சோ, இதுல எதுடா வேணும்?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும்.
ஏன்
இதுல காசு போடாம எடுக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு கேளு.
இது வேணாம்?
ஆ, எடுத்துக்கடா.
ஐயா, ம் ஆ என்னது? ஆ
ஏய், என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற?
என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க?
ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா? இது பெரிய ஸ்டோரு, திருட்டு போயிருமா அடைச்சிருக்காங்க.
ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா?
ஓட்ட போடுறியா? ஏட்டா கம்பெனி தலையா, நீ எல்லாம் எதுக்குடா சிங்கப்பூருக்கு வர்ற? இது பாரின் பாரு.
ஆ இவ்வளவுதானா?
ஏன் நாய் கூத்து போறியா?
இல்லண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட? ஓ, நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன். டேய், என்னடா பண்ண?
ஊருக்கு கொண்டு போனே, பாதி விலைக்கு வித்துடலாம்ல.
எதுக்கு ஊருக்கு? இது சிங்கப்பூர். ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு அதை கீழே போட்டணும். போடுறா.
ஆஹா, அப்படியா? இத முதவே சொல்ல வேண்டியதானே. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த உருட்டி நல்லா இருக்கு, வாங்கி கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
ஏன்டா இப்பதான்டா உனக்கு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன்.
அது உள்ள போச்சே, அப்ப கத்துவேன்.
உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா. கத்து. டேய் இருடா, வாங்கி தர்றேன். ஒரு டீ போடப்பா. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். ஆ, உன்ன ஊருக்கு போறேங்கிறது.
இந்தாங்க சார். நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
நீ சாப்பிடு.
ஆ வந்தா ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆ ஓ
ஐயோ, ஏ என்னடா இது?
கிளாஸ்
யோ, ஏன் கிளாஸ் உடைச்ச?
இவர் தாங்க உடைக்க சொன்னாரு.
நான் எப்படி உடைக்க சொன்னேன்?
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க இது சிங்கப்பூர், ஒரு தடவை உபயோகப்படுத்தினா மறு தடவை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. தூக்கி எறிய சொன்னீங்க, எரிஞ்சிட்டேன்.
எதுக்கு சொன்னேன்? ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சிருவியா? நான் டப்பாவை சொன்னேன், நீ ஏன்டா கிளாஸ் உடைச்ச?
அண்ணே, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
யோ, வளரன்னு பேசுற அள்ளியா முதல்ல.
ஏய், நான் யார் தெரியுமா? அவனை கேட்டுப்பா, நான் பெரிய மந்திரவாதி.
யோ, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா ஐநூறு டாலர் ஃபைன். ஐநூறு டாலர் எவ்வளவு தெரியுமா? நம்ம ஊர் பணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா உன்னால?
போலீஸுக்கெல்லாம் நாங்க பயப்படல. ஆனா இந்த ஐநூறு டாலர் சொன்னீங்களே, அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது.
யோ, அள்ளியா இதை சீக்கிரம்.
பொறிக்கிற ஐயா, கையால பொறுக்கிற மாதிரியா உடைச்சிருக்கா, நாக்கால நக்கித்தான் எடுக்கணும் போல் இருக்கு.
நீ அள்ளியா?
உனக்கு அப்படித்தான் வேணும் பொறுக்கு. நல்ல வேலை இல்லனே.
என்ன கிண்டலா? நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் இப்படி உட்கார்ந்து அள்ள வச்சுட்டல்ல.
என்ன சாப்பிடுற?
இந்த நீளமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே,
அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது.
அது உங்களுக்கு தெரியாதா?
என்னன்னு சொன்னா தான்டா புரியும். யார் கடையில?
ஹலோ அண்ணே, ஒரு பொம்பளை வராண்ணே.
Yes.
ஆளை பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளன்னு இருக்கு. ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கன்னு எடுத்துக்கிட்டு இருக்குது. சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க?
Apa mau makan?
உங்க பாட்ட மாக்கானா.
இந்தாம்மா, எங்க பாட்டு நல்லவரு.
என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு?
Apa mau makan?
சத்தியமா உங்க பாட்ட மாக்கான் தானா?
என்ன சும்மா இருங்கண்ணே.
இப்ப நீ ஒத்துக்கிறியா? சரி, என்ன சாப்பிடுற?
இதுல ஒண்ணு தொடுங்க. அப்ப மீன் தான்.
அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா?
இப்போ மீன் தானே.
மீன் மீன் இல்ல, இந்த தண்ணிக்குள்ள இப்படி இப்படிதான் போகுமே.
Oh, ikan.
நண்டா? நண்டு இல்ல, மீன்.
Ikan?
அதான் போய் கொண்டா. ஐயோ, அவ ஏன் சிரிச்சா தெரியுமா? என் மேல ஒரு லவ். ஏன்னா இந்த மாதிரி தலைமுடி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் முடி மாதிரி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் இல்ல? வர்ற வழியில ஒரு செம்மறியாடு குறுக்க போச்சு, அதான் பார்த்தனே.
லேட் பண்றாளே.
ஏய், ஏண்டி இவ்வளவு லேட்டு? போடி, வச்சுதல்ல போடி போடி. பரவாயில்ல, என் மேல அப்படி ஒரு லவ். எவ்வளவு திட்டாலும் கோவிச்சுக்கவே மாட்டேங்கிறான்.
அப்படியா?
டேய் போயிடக்கல. அடே, உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆயிடுது. ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கும் உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்குது.
அப்படி என்னென்ன பிரச்சனை?
கடலுக்குள்ள நாம உளுந்தா மீன் நம்மள தின்றுது. அது கரையில வந்து உளுந்தா அதை புடிச்சு நாம தின்னுடுறோம்.
ஆ, இந்த தத்துவத்தை நான் எங்க போய் சொல்றது?
எப்படா சொல்லுவ? அதான் வாயை திறக்க முடியாத அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கிறியே. தின்றா.
பில் தனித்தனியாவா சேர்த்து போடவா?
என்னடா அந்த பொம்பளை tamil பேசுது?
எனக்கு tamil நல்லா பேச வரும்.
உனக்கு எப்படி tamil தெரியும்?
உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா? அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன்.
அங்க எங்க?
உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை?
முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன்.
அப்படியா? அம்மா முட்டை தோசை, உனக்கு tamil தெரியாதுன்னு நினைச்சிட்டோம், கோவிச்சுக்காதம்மா.
இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க. ஏன்னா உலகம் முழுவதும் tamil நல்லா பரவி இருக்கு.
இந்த உலகத்துல tamil ஒன்ன தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது. அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான்.
எப்படி?
ஏ கொய்யா போடுறா போறா, அட போடா படுறா சச்சா.
சுயமயமயமகை சுயமய.
இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல, ஊருக்கு போகணும்னு வெட்டி விட போறேன்.
அப்படியா? இத புடிங்க, இதையும் புடிங்க.
ஏன்
ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன்.
என்ன முடியவா?
அதுல மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிச்சிட போறேன்.
ஏன்டா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு?
ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன், அதை வச்சு டைரக்ஷன் பண்ண போறேன்.
என்னது, நீ டைரக்ஷன் பண்ண போறியா?
ஏன் நான் பண்ணக்கூடாதா?
ஓ பண்ணலாமே. தினம் நாம சேவிங் பண்ணும்போது டைரக்ஷன் பண்ண கூடாதா என்ன? அது சரி, கதை யாரு, வசனம், கேமரா, ப்ரொடியூசர், எடிட்டர், பாடல், ஹீரோ, ஹீரோயின்
நானே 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 தான் நானே தான் நானே தான் நானே தான் நானே நானே தான் நானே தான். அது மட்டும் ஸ்ரீதேவியை போடலாம்னு இருக்கேன்.
யாரு? ஸ்ரீதேவியா?
என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குருவாங்களா?
இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா?
அப்படி என்ன?
ஆமா, வா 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 வா.
வாங்க.
அப்படியே கையை கட்டிட்டு உட்கார். ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா. ஜெய். <laughs> நல்ல முகம்டா. ஏய், இப்ப போ, ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க. இப்பதான்டா உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நீ கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம். போடா போ.
குருவே,
எதுக்குடா நீ பல்ல காட்டுற?
நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன்.
ஏய், எவ்வளவு திமிருடா உனக்கு. இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா? கொஞ்சம் விட்டா கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா? ஏய், இப்ப போய் பண்ணுங்க பாக்கலாம். ஏய், என்ன பாக்குற? ஏய், இங்க பாருடா.
பார்க்க மாட்டேன்.
பாரதேசி நாயே, செய்யறதையும் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறத பாரு. ஏன் இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போயேன் பாக்கலாம். என்னடா பாக்குற? கண்ணு கண்ணெல்லாம் புடிங்கிருவேன்.
என்ன பார்த்து கூட்டி போங்கண்ணே.
ஏடா கூட பண்ணாம ஏறி வா.
என்ன இங்க நம்மளை தவிர எல்லாம் வெள்ளையா இருக்காங்களே, என்ன
ஏன்னா இது சிங்கப்பூர். பேசாம வா.
அண்ணா என்னண்ணே இப்படி ஆக்கிவிட்டீங்க?
இனிமே கதை வசனம் டைரக்ஷன் பேசுவியா? டேய், உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும், புரிஞ்சுதா மண்டையா?
புரிஞ்சதுண்ணே, இனிமே செய்ய மாட்டேன். குருநாதர் வாழ்க, குருநாதர் வாழ்க, குருநாதர் வாழ்க.
டேய் பேசாம வாடா.
அண்ணா ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுங்கண்ணே, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க, பேசாம வா.
அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே.
பொம்பளைங்க தானே, பார்த்தா பார்த்துட்டு போகட்டும், எனக்கு என்ன?
உங்களுக்கு என்ன அமனம் வர்றது நாள்ல கடைசி எச்சரிக்கை என்ன மாத்த போறீங்களா இல்லையா?
மாடையா, ஏற்கனவே கை நீளமா இருக்கு, ஏடா கூடமா பேசினேன் உன்னை இங்கேயே பிச்சை எடுக்க விட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன், ஜாக்கிரதை.
ஓஹோ, இந்தியாவுக்கு போயிருவீங்களா? ஜெயிலுக்கு தான் போவீங்க. ஏன்னா உங்க பாஸ்போர்ட் என் கையில. சவுக்கடி பட்டு சாவிங்க. என்ன சொல்றீங்க?
ஓ, அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்கியா நீ?
ஆமா.
அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா? உன்னை நான் மனுஷனே ஆக்கிடுறேன்.
ஆ சீக்கிரம்
ஏ குரங்கு போய் மனுஷனா வா. இனிமே ஒழுங்கா இருப்பியா?
குருவே, ஒழுங்கா இருப்பேன்.
வா.
வாங்க.
தம்பி தம்பி தம்பி, என்ன ஒவ்வொரு தடவை நீ எங்களை அம்போன்னு விட்டுட்டு போற? ஏதாவது டாலர் கொடுத்துட்டு போ.
சும்மா இருங்கண்ணே. நேத்து நூறு டாலர் கொடுத்தேன், பூராத்துக்கு முறுக்க வாங்கி இருக்கீங்க.
யார் வாங்கி தின்னுது? பாரு, இவன் தான் தின்னா, இவனை கேளு.
அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு காசு வேணும்.
ஏய், கையில காசு தர முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்து தர்றேன். சும்மா லொல்லு பண்ணாம தின்னு விட்டு தூங்குங்க.
தின்னு போட்டு தூங்குறதுக்கா சிங்கப்பூர் வந்தோம், எங்களுக்கு போர் அடிக்குது.
உடுக்க எடுத்து அடிங்க.
எங்க அடிக்கிறது? இருக்கிற உடுக்கையிலே தோல் கிழிஞ்சு போச்சு. உடுக்கை அடி உரிமை அடின்னு.
அண்ணா போனா போட்டும்ட. இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு.
பின்ன ஏன் கேட்காம இருக்கிற?
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வர வேணாமா? இதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன வழி? நம்ம ஊர் மாதிரி லாரியில இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாதிக்கலாம்னு நினைச்சிடாத.
நம்ம ஏன் மூட்டை தூக்கணும்? கையில தொழில் இருக்கும் போது.
அப்படியா?
கையை நீட்டுங்க.
ஏன் ரேக பார்க்க போறியா?
இல்ல, அருமையான கை.
என் கைய பத்தி எனக்கு தெரியாதா?
நீங்க அப்படியே வாங்க.
டேய், பாக்குறவங்களுக்கு நான் குருட மாதிரி தெரியும்டா.
அதுக்கு லாபம் தான், வாங்க.
அதுவும் லாபம். வராதீங்க, வராதீங்க போலீஸ்.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? Thank you sir.
Okay, tell your friends to behave properly in Singapore. We can't tolerate nonsense.
என்ன சொல்றாங்க?
இனிமே இது மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இங்கே தூக்கில போட்டுருவாங்களாம். வாங்க, வரேன் சார்.
வர்றங்க, வர்றம்மா.
சோமசா வடகரி கிடக்கடா.